Hi friends, welcome back to Kumari Kerala Special. இன்றைக்கி குமரி கேரளா ஸ்பெஷலில் நம்ம பெங்களூரில் வந்து அவரி பெல்லி பெல்லி மேளா அப்படிங்கிற ஒரு வந்து கான்செப்டில் ஒவ்வொரு வருஷமும் ஜான்வரி வந்து சிக்ஸ் ஜான் செகண்டு சம்திங்லேருந்து ஆரம்பித்து ஜான் நைன் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளே வந்து இந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, விவசாயிகள் அவர்கள் அவங்க வந்து தோட்டத்தில் பயிரிடக்கூடிய மொச்சப்பயிர் நம்ம சொல்லுவோம், அதுதான் இங்கே அவரைப்பயிர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதோட அதை வச்சு ஃபுல் கம்ப்ளீட் ரெசிபீஸும் அந்த பயிரை வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து புக் my ஷோலையும் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து புக் my ஷோவில் இது பண்ணது அது வந்து விஐபி என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த விஐபி என்ட்ரன்ஸில் போனனால என்ன க பெனிஃபிட் அப்படின்னா, அட்லீஸ்ட் உட்காரதுக்கு இடம் இருந்தது, நம்ம கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்லாம். மற்றபடி அங்கேயுமே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஸோ இது இப்போ லாஸ்ட் இயரும் இது நடந்துச்சு. ஸோ இந்த வருஷம் எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு அவரைப்பயிர் வந்து இந்த பயிர் வச்சு அந்த க்ரீன் அண்ட் எல்லோ மாதிரி தெரியுது இல்லையா, அதுதான் அந்த பயிர். ஸோ அதை வச்சு கோபி மஞ்சூரியன் பண்ணியிருந்தாங்க. காலிஃப்ளவர் தான் கூடவே இந்த காய் போட்டிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இன்னொன்று வந்து நம்ம டோக்கன் வந்து டூ ஃபிஃப்டி செவ செவன் ரெண்டு பேருக்கு புக் my ஷோவில் புக் பண்ணிவிட்டு அது போக என்னென்ன ரெசிபீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். ஸோ அதில் நம்ம டிக் பண்ணி அதுக்கு தனியாக டோக்கன். இப்போ இந்த ரைஸ் வந்து எயிட்டி ருபீஸ் அப்படின்னு நினைக்கிறேன், எயிட்டியா ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஜிலேபினா தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கு ஒருத்த பொறுத்து ரேட்டு வந்து வேரி ஆகும். தோசை அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸு, பூரினா ஃபிஃப்டி ருபீஸு, இந்த போண்டா பஜ்ஜி வந்து தேர்ட்டி ருபீஸ் நினைக்கிறேன், ஆமாம் தேர்ட்டி ருபீஸ். இந்த மாதிரி ஒவ்வொன்றும். ஸோ பப்ஸ் எல்லா வகை மோஸ்ட்லி வந்து அந்த பயிர் மட்டும்தான் வச்சு ப பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து இது கடலை மிட்டாய், ஜிலேபி, அந்த அர அதை விதையை வந்து அரைச்சி ஜிலேபியில் மாவில் கூட மிக்ஸ் பண்ணி அந்த ஜிலேபி பண்ணியிருந்தாங்க. இது வந்து பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே. அதுலேயுமே இந்த மா இதை விதையை வந்து அரைச்சி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் போலி வந்து அதுக்கு உள்ளே வைக்கக்கூடிய மாவு வந்து இந்த பயிர் வச்சு பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து கோலிஹேன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரெசிபீஸ் வந்து ட்ரை பண்ண, ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஃபுல்லாக சாப்பிட முடியாது இல்லையா. ஸோ மீதி வந்து பார்சல் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்சல் பண்ணி பாதி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்யூ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப பசியில் மத்தியான டைம் போய் போயிட்டோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஃபஸ்ட்டு கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது பிரியாணி சாப்பிட்டோம், மஞ்சூரியன் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பிரியாணி ட்ரை பண்ணோம். ஸோ ரெண்டுமே நல்ல வேறு லெவல் கா இதாக இருந்துச்சு. ஸோ அதை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வேறு எந்த ரெசிபியும் ஃபுல்லாக சாப்பிட முடியலை. ஸோ எதுக்கும் வந்து பூரிக்கு எல்லாத்துக்கும் டோக்கன் ஃபஸ்ட்டே வாங்கிட்டோம். ஏன்னா அதுக்கும் வந்து பெரிய க்யூவாக இருந்துச்சு. ஸோ திருப்பி திருப்பி நம்ம தேவைப்படுறது போய் டோக்கனில் லைனில் நின்று வாங்க முடியாதுங்கிறதுனால ஃபுல்லாக எதெல்லாம் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நோட் பண்ணி எடுத்துட்டோம்.
எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்ததுனால சரி தோசை பூரியெல்லாம் அங்கேயே சுட சுட சாப்பிட்டா தானே ஓரளவு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் தோசையும் பூரியும் சாப்பிட்டு வந்தோம். ஸோ இதுதான் தட்டை பண்ணுறதுக்கு. இது வந்து தோசை பாருங்கள், அந்த தோசைக்கு மா மாவுக்கு மேலே ஃபுல்லாக ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் இந்த அவரைப்பயிர் அந்த இதுன்னு தான் ஃபுல்லாக அள்ளி வைக்கிறாங்க. ஸோ இந்த தோசை வந்து நல்லா டேஸ்ட்டு. இதுக்கு கொ குழம்பும் வந்து அவரைப்பயிறு கிரேவி தான் கொடுக்குறாங்க. பூரிக்கு அதே கிரேவி தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே காலியாக ஆக வெளியிலேருந்து பயிர் வெளி உள்ளே கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக முடிச்சு இதுக்கே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் மேலே உள்ளே லைனு க்யூ அந்த மாதிரி ஸ்பெண்ட் ஆகி முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஒன் தேர்ட்டி போல் ரீச் ஆனோன்னா ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இந்த விஐபி கவுண்டருக்குள்ளே தான் இருந்திருக்கோம். வெளியே போயிட்டு நம்ம திருப்பி உள்ளே வர முடியாது. ஸோ உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் இது பண்ணும்போது டைம் வேறு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியே போய் பார்த்தா நிறைய ட்ரெஸ்ஸு, கிட்ஸுக்கான விளையாட்டுகள், ஷாப்பிங் ஐட்டம்ஸ் நிறைய ஏகப்பட்ட ஸ்டால் போட்டிருந்தாங்க. பாருங்கள், ஃபுல்லாக இது வந்து உள்ளுக்குள்ளே விஐபி என்ட்ரன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் இவ் இவ்வளோ பேர் அந்த விஐபி கவுண்டருக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ இது போக இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே வரோம். எல்லாமே வந்து கடைசியில் என்ன பண்ணிட்டோன்னா, சரி ஓகே பார்சலாக போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு போண்டா ப வடை வந்து வாங்குறதுக்கு, ஏன்னா அதுக்கு எல்லாமே டோக்கன் வாங்கியாச்சு. அப்புறம் எல்லாமே தேர்ட்டி ருபீஸ்க்குள்ளே டோக்கனில் அந்த குறிப்பிட்ட அந்த இது ஃபுட்டு மட்டும் தான் வாங்க முடியும். ஸோ எக்ஸஸாக எங்கள்கிட்ட தேர்ட்டி ருபீஸோட தான் இருந்துச்சு. அப்போ போண்டா வடை வெயிட் பண்ணி தான் வாங்கணும், ஏன்னா அப்போ தான் குக் பண்ணுறாங்க. ஸோ ஏன்னா இவ்வளோ பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ரிசர்வ்டாக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் எல்லாருமே அதிலே வெயிட் பண்ணி பண்ணி உட்காந்தே இருந்து வாங்கிட்டே இருக்கும்போது என்னாகும் அப்படின்னா நம்மளால் ரொம்ப ரஷ்ஷு கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக லைனில் நின்று போண்டா பஜ்ஜியெல்லாம் வாங்கிட்டு, ஏன்னா வீ இங்கேருந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு one one and half hours travel, இது டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான். ஆனால் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ட்ராவல், ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு. ஸோ நான் பார்சலே போடல, அப்படியே கையில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பக்கத்து கடையில் போய் ஒரு ப்ரௌன் பேப்பர் வாங்கி அதில் பார்சல் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அந்த மாதிரி அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனோன்னா ஏகப்பட்ட ஸ்டாலு. ஸோ அதில் வந்து முறுக்கு சுற்றுறதை வச்சுருந்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே நம்ம சுடுறோமோ இல்லையோ, ஆனால் அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஃபிஃப்டீன் நச்சுகளோட நூறுரூபாய்க்கு இது பண்ணாங்க. சரி ஓகே, ஆனால் பிளாஸ்டிக் மாதிரி தான் இது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறமா நிறைய ட்ரெஸ் ஸ்டால்ஸு, பெட்ஷீட்டு, எல்லாமே நிறையா. அதுக்கப்புறம் வெளியே பார்த்தா அப்புறம் தான் தெரியுது விஐபி என்ட்ரன்ஸ் புக் பண்ணாமல் வந்தவங்களும் இங்கே வந்து ஃபுட்டு இருக்குது. ஆனால் அதுவும் வந்து ஏகப்பட்ட ரஷ்ஷு. ஸோ நம்ம ஒன்று பண்ணது நல்லது அப்படின்னு தான் தோணுச்சு புக் பண்ணிட்டு வந்தது. அப்புறமா லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அன்னையோட டே கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து வந்துட்டோம். ஸோ இங்கே பெங்களூரில் இருக்கீங்கன்னா இந்த வாட்டி மிஸ் பண்ணவங்க நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், ஒரு வாட்டி நம்ம போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்.